அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கணும், அவ்வளோ, வேற ஒண்ணுமே கிடையாது. வெயிலேருந்து வரும், குளு குளிர்ச்சியிலேருந்து வரும், மழையிலேருந்து வரும். எதுவாக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது என்ன? நமக்கு தாகம் எடுக்குதுன்னா தண்ணி குடிக்கணும். அதை நிதானமாக வாய் வச்சு குடிச்சோம்னாலே போதும். சுடு தண்ணி, வெத வெதன்னு தண்ணியில் தான் வந்து இந்த நேரங்களில் குடிக்கணுன்றது தவறான கான்செப்ட். அதே மாதிரி குளிர்ச்சியாக குளிக்கிறதையும் சொல்கிறாங்க, வெயிலேருந்து போயிட்டு வந்தோடனே குளிக்கக்கூடாது, அதெல்லாம் ஒரு தவறான ப்ரொசீஜர் தான். வெயிலேருந்து வந்தோடனே வேர்வையாக இருக்கும், கொஞ்ச நேரம் நம்ம காற்றுல உடம்பு அந்த ஈரப்பசையை வந்து ஆற விட்டுட்டு அப்புறம் நம்ம குளிக்கலாம், தப்பே கிடையாது, குளிக்கலாம். அதே மாதிரி வந்து தண்ணி குடிக்கிறது ஒரு தவ ஒரு ரைட்டான ப்ராசஸ் தான், தவறு இல்லை. சாதாரண பச்சை தண்ணியே குடிக்கலாம், சுடுதண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, சுடுதண்ணி ஏன் குடிக்கக்கூடாது மேடம்? சுடுதண்ணி எப்போ தான் குடிக்கணும் அப்படின்னா, சுடுதண்ணியை வந்து நம்ம காய்ச்சும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கா கொதிக்குது இல்லையா, அப்போ அதில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து காத்தோட எவாப்ரேட் ஆகிடுது. அப்போ சுடுதண்ணி வந்து குடிக்கிறதுக்கான தன்மையிலேருந்து இழந்தது, சரிங்களா? அப்போ நம்ம அப்போ அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காதனால லங்ஸ் சார்ந்த சில பிரச்சனைகள், அதாவது நம்ம லங்ஸுக்கும் நம்ம நெஞ்சுக்கூட்டு பகுதிகளுக்கும் தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காம போறதுனால ஒரு சில லங்ஸ் டிசார்டர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ சுடு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சளி, இருமல், காய்ச்சல் வரும்போது நம்ம தொண்டைக்கு சூடாக ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா? நம்ம உடம்பு உடலின் மொழி தான் எல்லாமே, நம்ம உடம்பு சொல்றதை கேட்டால் போதும். அப்போ அடிக்கடி டீயோ காஃபியோ குடிக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் தண்ணியை சூடாவோ வெத வெதனோ வச்சு நம்ம தொண்டைக்கு இதமாக இருக்கிறது குடிக்கலாம். அப்புறம் இன்னொரு இடத்துல என்னன்னா, நிறைய சாப்பிட்றோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போகிறோம், அதிகமாக சாப்பிட்றோம், இல்லை பிரியாணி மாதிரியான ஹெவி ஃபுட் சாப்பிட்றோம், இல்லை தேவையை விட அதிகமாக சாப்பிட வேண்டிய சூழல் வந்தது. அப்போது டைஜஷன் டைஜஷன் முறைப்படுத்துறதுக்காக, டைஜஷன் ஆகிறதுக்காக சூடாக தண்ணியை குடிக்கும் பொழுது கொஞ்சம் அந்த வயிறுடைய அவுட்டர் வால்ஸ் இருக்கு இல்லையா, வெளிப்புற சுவர்கள் விரிவடைஞ்சு உடல் உணவை வந்து செமிக்கக்கூடிய திறன் வரும். ஆனால் அதில் பெரும்பாலும் கழிவுகள் தான். ஆனால் அந்த கழிவுகள் அகற்றத்துக்கு இந்த ஒரு சுடுதண்ணி வந்து பயன்படும், அவ்வளவுதான். இதுக்காக வேணா சுடுதண்ணி குடிக்கலாம். நோயுற்ற காலங்கள், லூஸ் மோஷன் ஆகும்பொழுது, வாமிட்டிங் வரும்பொழுது தாகம் எடுக்குது, ஆனால் தண்ணி குடிச்சா கூட வாந்தி வருதுன்னா அந்த தண்ணியில இருக்கிற கண்டென்ட் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் செமிக்கக்கூடிய அளவு கூட ஜீரண சக்தியில வந்து அந்த ஜீரண பை வந்து அந்த அளவு கூட பலம் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த நேரங்கள்ல வந்து தண்ணியை சூடு பண்ணும்போது கொஞ்சம் ஆக்சிஜன் கண்டென்ட் குறையும். அப்போ அதை எளிதாக வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு டைஜஸ்ட் ஆக முடியும். அதுக்காக வேணா அந்த வாமிட் இருக்கிற காலங்கள், வாந்தி எடுக்கிற நேரங்கள், டைஜஷன் ஆக முடியாத வாந்தி எடுக்கிற காலங்களில் லைட்டாக தண்ணியை சூடு பண்ணி இந்த மாதிரியான தொந்தரவு காலங்களில் பயன்படுத்துகிற ஒரு விஷயமா தான் தண்ணி இருக்கே ஒழிய, சுடுதண்ணி இருக்கே ஒழிய, சுடுதண்ணியை ரெகுலராக குடிக்கிறது ரொம்ப தவறான ப்ராசஸ். இன்றைக்கும் நிறைய பேர் வந்து சுடுதண்ணியை குளி குடிச்சிட்டு இருக்காங்க தெரியாம. சுடுதண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியம், அதில் இருக்கிற கிருமிகள்லாம் வந்து செத்துருச்சுன்னா நமக்கு நல்ல தண்ணி கிடைக்கும், சுத்தமான தண்ணி கிடைக்கும். இப்படியான தவறான ப்ராசஸ் அலோபதி டாக்டர்ஸ் வந்து பரப்பி விட்டுருக்காங்க. இது ரொம்ப தவறு. கிருமிகள் எத்தனை முறை நீங்கள் சூடு பண்ணாலும், காற்றில் இருக்கிற கிருமிகள் எத்தனை பெரிய தட்டு போட்டு மூடினாலும் அந்த காற்று காற்றுல இருக்கிறது இல்லை தானா வந்து தண்ணியில நிச்சயமா வந்து உருவாகும். கிருமிகள் இல்லாத இடம் இந்த உலகத்திலே கிடையாது. கிருமிகள் உலகத்தை தான் இந்த மனிதர்களாகிய நாம இருக்கிறோமே தவிர நாம என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் கிருமிகளை நம்ம கிட்ட இருந்து வர விடாம பண்ணவே முடியாது. அது எல்லாமே நமக்கு நன்மை செய்யறது தான், தீமைன்றது எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. அதனால தண்ணியை சூடு பண்ணா அதுல இருக்கிற நல்ல சத்து அப்படிங்கிற ஆக்சிஜன் தான் வெளியே போகுமே தவிர கிருமிகள்லாம் கொல்லாது. செத்து போனாலும் திரும்பவும் கிருமிகள் உருவாகும். நீங்க எத்தனை முறை கையை வாஷ் பண்ணாலும் உங்க கையில பாத்தீங்கன்னா கிருமிகள் இருந்துட்டு தான் இருக்கும். இதுதான் நிதர்சனம். அதனால சுடு தண்ணி அப்படிங்கிறது அந்த ஆஹ் கிருமிகளை கொல்றதுக்கும் ஆறு சுத்தமான தண்ணிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தமான தண்ணி தான் வேணும்னா இப்போ கிரா அப்போ வந்து கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா குளங்கள், ஆறுகள், ஆஹ் அப்புறம் வந்து ஆம், அந்த திறந்திருக்கிற இதுல இருந்து கிணறுகள்ல இருந்தெல்லாம் வந்து தண்ணி எடுப்பாங்க இல்லையா? அப்போ வந்து அங்கிருந்து தண்ணி எடுக்கும்பொழுது திறந்து தானே இருக்குது. எத்தனை கிருமிகள் உள்ள விழுது, எத்தனை குப்பைகள் உள்ள விழுது, மரங்கள்ல இருக்கிற வேடுகள், காக்கா மேல இருந்து பறக்குது, பறவைகள் பறக்குது, அணில்கள் போகுது, எல்லாமே அதுலதான் இத்தனை வருஷமா காலங்காலமா அந்த தண்ணியை தானே அவங்க குடிச்சிருக்காங்க. எல்லாமே இருக்கிறதுல இருந்து எல்லாமே விழுறதுல இருந்து எத்தனையோ விஷயங்கள் அந்த தண்ணிக்குள்ள போகுது இல்லையா? அப்ப தண்ணி சுத்தமாகலையா? எந்த மாதிரியான தண்ணியா இருந்தாலும் அதை சுத்திகரிப்பு பண்றதுக்கான சூழல் வந்து இந்த பிரபஞ்சத்துல உண்டு. அதனால நம்ம வந்து தண்ணியை வந்து பெருசா வந்து ரொம்ப பெரிய சித்திரமா ரொம்ப பெரிய விஷயமா வந்து பார்க்க வேணாம். சாதாரண த தண்ணியே வடிகட்டி குடிச்சாலே போதும். பானையில குடிக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லது, சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த காப்பர், சமீபமா காப்பர் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. காப்பர் பாட்டில ஊத்தி குடிக்கிறது இதெல்லாம் எப்படி, ச- க- வெள்ளி டம்ளர்ல குடிக்கிற பழக்கங்கள்லாம் இ- இருக்குது. இதெல்லாம் ஆனா, ஆஹ் எல்லா எதுல வேணா குடிங்க, இதனால ஒண்ணும் தவறு இல்லை. உலோகங்கள்ல தண்ணி ஊத்தி குடிக்கிறதுனால எந்த பெரிய தவறுகள் இல்லை. சாதாரண பானையில குடிச்சாலுமே கூட போதும். இந்த காப்பரோ இல்ல வெள்ளியிலயோ வந்து குடிக்கும்போது தவறு இல்லை. தண்ணியோட அஹ், சில சத்துக்கள் வந்து அதுல சேரும். ஏன்னா அதுல உலோகம் இருக்கு இல்லையா, உலோகத்துல சில சத்து இருக்கு. இப்போ தங்கம் ஏன் போடுறோம் அப்படின்னா அதுல இருக்கிற விலை உயர்ந்ததுக்காக இல்லை, அதுல ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதுல அந்த பாசிட்டிவ் அயான் அயானோட கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில்வரும் அதை வந்து ஈஸியா பாசிட்டிவ் அயான்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் உண்டு. உலோகங்கள்லயே இது ரெண்டுத்துக்கும் அதிகப்படியா உண்டு. ஸோ அதனாலதான் அந்த காலத்துல தங்கத்தையும் வைரத்தையும் தங்கத்தையும்.